Tamil நண்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துறாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தின கோச்சார ரீதியான பலன்கள் எப்படி இருக்கும், பொதுவான காதல் சூழ்நிலை இன்றைக்கு எப்படி அமையும், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் போன்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு, வியாபாரம், அலுவலக பணியில் என வித்தியாசமான எல்லா சூழ்நிலையை பற்றியும் நம்ம பொதுவான ராசி பலன்களை கோச்சார ரீதியாக நம்ம அனலைஸ் பண்ணி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போறாங்க. இது ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் 100% துல்லியமான பலன்களை வழங்க முடியும். அது புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு வழிகாட்டி கைடன்ஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டு எந்த காரியங்களை எப்போ செய்யணும், எந்த காரியங்களை எப்போ நிதானித்து செய்யணும், அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அதுக்காக நமது ராசி பலன்கள் கண்டிப்பாக உபயோகமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான வீடியோங்க. ஒருவேளை மற்ற ராசிக்காரர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேலே ஐ பட்டன்லாம் லிங்க் கொடுத்துருக்கேங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களுக்கான லிங்க் வந்து ஜெயஸ்ரீ ராசி பலன் சேனல் அப்படின்ற பெயரில் வந்து வரும். அதில் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் உங்கள் ராசி நீங்கள் பார்க்கறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குங்க. உங்கள் ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய டைம் லைனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ராசி பலன்களை நீங்கள் டைரெக்டாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நாங்கள் வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் டைரெக்டாக நேரம் விரயமாகாமல் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் தனுசு ராசி அன்பர்களாக இருந்தாலும் உங்கள் நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கப் சேனலுங்க, ஜெயசூர்யா ராசி பலன் சேனல். அதோடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது, மேலே ஐ பட்டன்லேயும் இருக்குது. அது கிரியேட் பண்ண வேண்டிய சூழல் எங்களுக்கு உருவாகிடுச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து 12 ராசிகளுக்கும் தனித்தனி வீடியோ வந்து 12 rasi palangal சேனல் வச்சு நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் சில சேனல் வந்து யூடியூப் அல்காரிதம் காரணமாக தடப்படுறதுனால அந்த சேனல் பேக்கப் சேனலை உருவாக்கியிருக்கோம். அதில் தனுசு ராசி பலன்கள் 12 ராசிக்கும் ஒரே வீடியோவில் போட்டுருக்கோங்க. அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது தனுசு ராசி என்பர்களுக்கு என்னெல்லாம் ராசி பலன்கள் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை அனுஷ்டிப்பதற்கு உகந்த ஒரு நாள். யாரெல்லாம் திருவோணம் விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்களாக இருக்கீங்களோ நீங்க எல்லாருமே திருவோண விரதம் இருக்கலாம் இன்றைய தினம். இன்னைக்கு பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல சனி பகவானும், 4ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 6ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, 8ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் என கிரக அமைப்புகள் வரிசையாக இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் ஆரோக்கியம் என இரட்டிப்பு பலன்களை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொழில்துறையை சார்ந்த நண்பர்களாக இருக்கீங்கன்னா உங்கள் தொழில் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்கள் பொசிஷன்லேருந்து ஒருபடி மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி பெறும். உங்களுக்கு அதற்கு மறைமுகமாக சில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய பாராட்டுகள், புகழ் எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகத்தை வந்து நீங்க உங்க செயல்பாடுகள் மூலமாக பெறக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. குறை சொல்லக்கூடிய அன்பர்கள் கூட உங்களை பாராட்டுவாங்க. அதுதான் ஹைலைட்டான விஷயமாக இன்னைக்கு இருக்கும். ஏன்னா மற்றவங்க எப்போ பார்த்தாலும் உங்களை வந்து எதிர்த்து கொண்டு உங்க கருத்துக்களை ஏற்றுக்காம உங்ககிட்ட குறைகளே இருக்கக்கூடிய அந்த குறைகளை மட்டுமே பேசிட்டு இருக்காங்க கூட இன்னைக்கு உங்களை பாராட்டக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். சமுதாயத்துல புதிய கௌரவ பொறுப்புகள் எல்லாம் கூடி வரும். அதனால புகழ் கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகளில் நீங்க அதிகமான முக்கியத்துவத்தை பெறுவீங்க. அதனால உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் காரணமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை, ஒரு கெத்தான சூழ்நிலையை அலுவலக பணிகளில் அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சந்தோஷமான இன்பமான ஒரு நாள். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் செய்யும் போது வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தேவை. ஸோ நிதானித்து பயணங்களை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட சிறந்த ஒரு ஒற்றுமையை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். அதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்க உயரதிகாரிகள் கூட பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. அடமெண்டா இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சில மாற்றங்கள் வியாபாரத்தில் செய்வதன் மூலமாக வியாபாரிகள் நல்ல தனலாபத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. ஏன்னா அபரிமிதமான நல்ல ஒரு திருப்பங்கள் இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையில இனிமையான திருப்பங்கள் ஏற்படும். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உற்சாகமான ஒரு சூழ்நிலையை உங்களது காதல் வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தர காத்திருக்குங்க. நல்ல ஒரு சக்திசாலியாக இருப்பீங்க. உங்களுடைய அபரிமிதமான சக்தி காரணமாக இன்றைய தினம் நீங்க நிறைய காரியங்கள் செய்யணும்னு முயற்சி பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் ஒர்க்ல இருக்குங்க. அதனால கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இந்த தினம் உங்களுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்கள் கூட நல்ல இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். அதுக்காக குடும்ப உறுப்பினர்கள் எங்கேயாவது நீங்க அவுட்டிங் அழைச்சிட்டு போகலாங்க. நிறைய பணம் செலவிடக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க வந்து குடும்பத்தோடு அனுபவிக்க முடியும். ஆனா உங்க நண்பர்கள் கூட பழகும்போது தாராளமான இயல்பை வந்து நீங்க வெளிக்காட்டினீங்கன்னா அதை அவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய தாராள குணத்தை வந்து மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணாம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களை தவறாக சில பேர் வந்து வழி நடத்தி உங்களை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. நீங்க அதை நீங்க அலோவ் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல சொர்க்கத்தில் மிதக்கக்கூடிய உணர்வை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மற்றபடி இன்னைக்கு உங்க வேலைகளில் அலுவலக பணிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கும். உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டை வந்து சீரமைப்பீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிதறி கிடக்கக்கூடிய பொருட்கள்லாம் நீங்க ஒழுங்குபடுத்தி ஒரு சீராக நீங்க வந்து வீட்டை அழகுபடுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. போதுமான அளவுக்கு ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்றதுக்கு நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணணும். இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்காமல் போகலாம். திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் ரொமான்டிக்காக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிட முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு ஒற்றுமை இந்த தினம் திருமணமானவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நிறைய வெற்றிகளை பெற முடியும். குறிப்பாக தொழில் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ரெண்டுமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இடைவிடாது நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் காரணமாக தான் நிறைய வெற்றிகள் வந்து சேருங்கிறத மறந்துடக்கூடாது. உங்களுடைய அயராத இடைவிடாத உழைப்பு மற்றும் இடைவிடாத உங்களது முயற்சிகள் காரணமாக இன்றைய தினம் நீங்க மிகப்பெரிய பெனிஃபிட்டை பெற முடியும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விரக்திகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க.
வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே மாறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுங்க. எனவே ஹாப்பியான ஒரு நாள். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்துக்காக உழைப்பீங்க. குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு பாண்டிங் அதிகரிக்கக்கூடிய சிறந்த ஒற்றுமையான இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை பெருகும். எனவே தேவைகள் நிறைவேறும்னு சொல்லலாம். நல்ல அன்பு பெருகும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளில் கொஞ்சம் நீங்கள் பிடிவாதமாக இல்லாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. குறிப்பாக முதலாளி அல்லது உயரதிகாரியிடம் பழகும்போது அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் பழகக்கூடிய அந்த விதங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதுக்காக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள், அனுசரித்து போங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய யோகம் வியாபாரத்தில் இருக்குங்க. மேலும் சந்தோஷம் கூடக்கூடிய வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்வுகள் நடைபெறும் என்ற தினம். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னா அந்த மாதிரி பயணங்கள் போது கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. வேகம் தேவையில்லை. நன்றி நண்பர்களே. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இது தவிர நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுடைய நெருக்கமான நண்பர்கள் மற்றும் மற்ற குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் ஏதுவாக ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் அப்படின்ற பேக்கப் சேனல் உருவாக்கியிருக்கோம். அதனுடைய லிங்க் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வரும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் அது இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுலேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Monday.